பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 38வது வசனம். இயேசுவினுடைய இந்த பணியினுடைய அந்த துவக்க காலத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது மரியாவும் அவருடைய சகோதர உறவினர்களா வெளியே நிக்கிறாங்க, இயேசுவை காணலன்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரொம்ப ஆவலாய் மகனை காணல அப்படின்னு அவரு தேடி கண்டுபிடிச்சிட்டு வர தாய் ஒரு புறம், உறவினர்கள் சகோதரர்களா நின்று ஒரு பரிதாபிப்போடு நிக்கிறாங்க ஆலயத்து வாசல்ல. அப்ப சீடர்கள் வந்து அதை பார்த்துட்டு போய் சொல்றாங்க, ஆண்டவருக்கு அறிவிக்கிறாங்க, உங்க அம்மா எல்லாம் வெளியே நிக்கிறாங்க, உங்களுடைய சகோதரர்கள் உறவினர்களா வந்து வெளியே நிக்கிறாங்க, உங்களை தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி அவருக்கு சொல்லப்படுது. உடனே ஆண்டவர் என்ன கேள்வி கேட்கிறார், எனக்கு யாரு தாயும் தந்தையுமா இருக்கு, எனக்கு யார் எனக்கு சகோதரர்கள், யார் எனக்கு உறவினர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு பதில் அவரே சொல்றாரு. அதாவது கடவுளுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே, கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களே உண்மையாகவே என்னுடைய தாயும் என் சகோதரர்களும் ஆயிருக்கிறாங்க, என்னுடைய உறவினர்களே சொந்தக்காரா இருக்கிறாங்க. அப்போ யார் உறவினர்? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள் தான் எனக்கு அம்மாவா இருக்கிறாங்க, எனக்கு சொந்தக்காரா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாரு இல்லையா? இப்போ இயேசுடைய பிறப்பு நிகழ்வுக்கு வருவோம். வானதூதர் கேப்ரியேல் அன்னை மரியாவிடம் பார்த்து அந்த அவருடைய அந்த குழந்தை பிறப்பு நிகழ்வை அறிவிக்கிறார். அப்போ கேப்ரியேலிடம் அந்த தூதரிடம் அன்னை மரியா சொல்றாங்க, நான் ஆண்டவருக்கு அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. எவ்வளவு ஒரு தன்னை அர்ப்பணிக்கிறாங்க பாருங்க, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி தம்மை அர்ப்பணிக்கிறாங்க. அவருடைய வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்கள் தான் என்னுடைய தாயும் என் சகோதரா இருக்கிறாங்க. இங்க மரியா சொல்றாங்க, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்ன்றா. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை, இந்த வார்த்தையானவர் மாம்சமாய் வந்தார்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த வார்த்தையானவருக்கு இந்த அம்மா அடிமையா இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தாய் குழந்தையை சுமப்பதற்கு முன்பதாகவே இயேசுவுக்கு அடிமையாக, இயேசுவினுடைய சீடராக, இயேசுவுக்கு நல்ல ஒரு பணியாளராக அன்னை மரியா இருந்திருக்கிறாங்க. அப்படி என்றால் இயேசுடைய முதல் சீடராக, ஒரு பெண் சீடராக அவங்க அம்மாவே இருந்திருக்கிறாங்க, நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இன்னொன்னு பத்தி அவர் நிரூபிச்சிருக்கிறார் நிறைய நேரங்கள. இயேசுவினுடைய அந்த பிறப்பினுடைய அல்லது அவருடைய ஊழியங்களுடைய நற்செய்தியை உலகத்திற்கு கொண்டு சென்றவரும் அன்னை மரியாதான். ஆண்டவருடைய உயிர்த்ததற்கு பிறகும் இயேசுவினுடைய நற்செய்தியை உலகமெங்கும் சென்று பறைசாற்றினவர் அன்னை மரியா. அப்ப இயேசுவுக்கு நல்ல ஒரு தொண்டராக, அடியவராக, சீடராக இருந்து பணிகளை செய்திருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்பது உண்மை சீடத்துவத்துக்கு அழகு. உம்முடைய வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொல்லி அன்னை மரியா தன்னை கையளித்ததை நாம பார்க்க முடியுது. நாமும் அந்த வார்த்தையானவர் மாம்சமாய் மனு உரு எடுத்து இப்பூவுலகிலே பிறந்து வந்திருக்கிறார் இல்லையா? அவருடைய வார்த்தையின்படி நாம் நடப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.